ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள சித்தன்னவாசலுக்கு தான் போகிறோம். இது தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. இந்த கிராமத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து குடைவரை ஓவியங்கள் மற்றும் குகை ஓவியங்கள் இங்கே புகழ்பெற்றவை. இது பார்த்தீங்கன்னா சமணர் காலத்து ஓவியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கிபி ஏழு மற்றும் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவையாக இருக்குது. இதை பார்க்குறதுக்கு நிறைய வெளிநாட்டிலிருந்து மக்கள் வர்றாங்க. இந்தியாவிலேயே நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தான் இன்னும் பாதி பேருக்கு தெரியலை. நம்ம இதை பார்த்துட்டு எப்படியும் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு போய்கிட்டு இருந்தோம். நல்ல ஒரு அழகான இடமா இருக்குது. போகிற வழி எங்கும் பச்சை பசேல்னு காட்சியளிக்குது. வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம். நாம் போகிற சித்தன்னவாசல் வந்து புதுக்கோட்டையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சமணர்களோட படுக்கைகள் எல்லாம் இருக்குது, அதை பார்க்கலாம். பாறைகளால் வடிவமைக்கப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டில் திட்ட தீட்டப்பட்ட சித்தன்னவாசல் குகை ஓவியங்களையும் நம்ம பார்க்கலாம் இங்கே. சரிங்களா? அதால் இங்கே நிறைய கல்லூரி மற்றும் மாணவர்கள் வந்து இங்கே இப்போ அதிகமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இத்தனை வருஷமாக இதை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயந்தான். இங்கே உள்ள ஓவியங்கள் வந்து அஜந்தா ஓவியங்களை போல் இருக்கிறதுனால இந்த குகையில் உள்ள ஓவியத்தை பார்க்குறதுக்கு நிறைய மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. பாதை வசதிகள் எல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. அருமையாக காரில் நீங்கள் போகலாம், பைக்கில் போகலாம், நல்ல வசதிகள் இருக்குது. நாம் அங்கே போயிட்டு இங்கே பக்கத்தில் தான் சாப்பிட்டுட்டு சித்தன்னவாசல் ஒரு நாலு கிலோமீட்டர் காமிக்குது இங்கேருந்து. அப்படியே நம்ம பயணத்தை தொடர போகிறோம். வந்தாச்சு, சித்தன்னவாசல் வந்தாச்சு, என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். இங்கே உள்ள சுவர் ஓவியங்கள் எல்லாம் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் தான் உருவானதாக வரலாறு சொல்கிறாங்க. நாம் அப்படியே உள்ளரிக்க பார்க்குறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆனால் கொஞ்சம் நேரத்தோடு நீங்கள் போனீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லா இடங்களையும் பார்க்கலாம். நாம் கொஞ்சம் போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதால் நம்ம பா பாதி இடத்த தான் பார்க்க முடிஞ்சிச்சு. இங்கே நம்ம கொஞ்சம் லேட் ஆனதுனால அந்த சமணர் படுக்கைகளை பார்க்க முடியாமல் போயிருச்சு. ஆனால் இந்த சமணர் படுக்கைகள் வந்து கிமு மூணு மற்றும் ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த தமிழ் பிராமி எழுத்துக்களில் கல்வெட்டுகளும் இருக்குது இங்கே. அப்படி இருக்கும்போது நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்தையும் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குற இடம்னு பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறையோட நேரடி கண்காணிப்பில் இருக்குது. இந்த குகை ஓவியம், சமணர் படுக்கை ஆகியவையை அவங்க அரிய பொக்கிஷமாக பாதுகாத்துட்டு வர்றாங்க. அதே போல் இந்த குகை பகுதியில் மேற்கூரையில் தீட்டப்பட்டுள்ள அந்த ஓவியங்கள் வந்து அங்கே நமக்கு விளக்கி சொல்கிறதுக்கு தனியாக ஒருத்தவங்க இருக்காங்க. அவர் அந்த ஓவியத்தோட எதுக்காக வரைஞ்சிருக்காங்க, அதோட காரணம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்து கூறுறாரு. ஆனால் அதை வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒலி உள்ளரிக்கை வந்து ஒரு லைட்டாக அவர் மூச்சு விடுற சவுண்டு அந்த இடம் ஃபுல்லாகவே கேட்குது. அதெல்லாம் அவர் செஞ்சு காமிச்சாங்க. ஆனால் அதை எதுவும் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்க அனுமதிக்கலை. நீங்கள் போனீங்க அப்படின்னா அதை நேரடியாகவே பார்க்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். வாங்க நம்ம படிக்கட்டில் ஏறி மேலே போய் பார்க்கலாம். நிறைய பேர் போய் பார்த்துட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் அந்த அளவுக்கு மக்களுக்கு தெரியலை அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி தான். இத்தனை வருடமானாலும் பழைய ஓவியங்கள் வந்து நிறைய இடத்துல சேதப்படுத்தப்பட்டிருக்குது. இப்போதைக்கு முடிந்த அளவுக்கு அவங்க எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு வர்றாங்க. சித்தன்னவாசல் ஓவியம் அப்படின்னாவே அதில் பார்த்தீங்கன்னா கோவில் ஓவியங்களான யானை, மீன், அன்னப்பறவை, தாமரை தடாகம், மான், நடனமாது, அரசன், அரசி, இது எல்லாமே அங்கே புதுப்பிக்கப்பட்டது வந்து பாண்டியர் காலத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடைவரை கோயிலை பார்க்க வர்றதுக்கு கட்டணமும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளரிக்கை போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அங்கே வந்து அவங்க பரமசிவன் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் தான் இங்கே உள்ள த ஓவியங்களை பற்றியும் அந்த குடவரை கோயிலை பற்றியும் எல்லாருக்கும் விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் உள்ளரிக்கை வந்து ஓம் அப்படிங்கிற ஒரு ஒலியை ஒலிக்க சொல்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் உள்ளரிக்கை நம்ம நினைக்கிறது அப்படியே அந்த உள்ளரிக்கை இருக்கிற அந்த குகை ஃபுல்லாகவே அந்த சத்தமாக வெளிவருது. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், அது உங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புது அனுபவமாக இருக்கும். இது போன்ற பழைய இடங்களை இது வரைக்கும் பாதுகாத்து வச்சு வரும் காலத்தில் எல்லாருக்கும் தெரிகிறது மாதிரி பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வாக தான் இருக்குது. ஏன்னா வரலாறு அப்படிங்கிறது அடுத்த தலைமுறைகளுக்கு கண்டிப்பாக கொண்டு போகணும். இந்த அளவுக்கு இவங்க இதை வந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றாங்க. தமிழ்நாடு மற்றும் பக்கத்தில் இருக்கிற மக்கள் போய் ஒரு தடவையாவது பாருங்கள். இதோட வரலாறு எல்லாமே கல்வெட்டில் வச்சுருக்கிறாங்க. எல்லோரும் படித்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம பசங்களாம் அதை ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லோரும் உள்ளரிக்கை போகிறப்ப ஃபோனு எதுவுமே நீங்கள் ஆன் பண்ணக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷனோட தான் உள்ளரிக்கை அனுப்புகிறாங்க. அவர் உள்ளரிக்கை சொல்கிறது தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். இங்கே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது பதினேழு சமண படுக்கைகள் இருக்கும். இதை முடிச்சுட்டு போய் பாருங்கள். அதுக்கு வந்து நேரம் வச்சுருக்காங்க, இத்தனை மணிக்கு தான் நீங்கள் போகணும் அப்படின்ட்டு. கொஞ்சம் நமக்கு லேட் ஆனதுனால இங்கே போக முடியலை. போகிறதுக்கு நடந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதால் அவங்க ஒரு டைமிங் வச்சு அதோட ஒரு அஞ்சு மணி அப்படின்னா அதுக்கு மேலே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா போய் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும்.
இப்போதைக்கு இது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குது. நம்ம பசங்க போயிட்டு வந்துட்டு ரொம்ப களைப்பாக இருக்குது அப்படின்ட்டு கீழேயே கொண்டாங்க நம்ம ஊர் கோலி சோடாவை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர த களைப்பாக இருக்குதுப்பா அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அவங்களுக்கு பிடிச்ச குரங்கெல்லாம் அருமையாக விளையாண்டுக்கிட்டு இருக்குது. அதை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இந்த வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் இங்கே இருந்தவங்க சொன்னாங்க, அந்த பதினேழு சமண படுக்கைகள் அப்படிங்கிறது அந்த மன்னர் வந்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தப்போ வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க உண்மையை சொல்லியிருக்காங்க மன்னர்கிட்ட, இது மாதிரி உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு. அதால் கோபம் கொண்ட அந்த மன்னர் அவர்களை அங்கேயே பலியிட்டதாகவும் அந்த பதினேழு பேருக்கும் அந்த சமண படுக்கை இருந்ததாகவும் ஒரு தகவல் வருது. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.